அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. தியேட்டரில் நான் என்ஜாய் பண்ணேன்றதை விட நான் என்ஜாய் பண்ண காட்சிகளை இன்னைக்கு ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணாங்கிறத நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி ஒவ்வொரு காட்சிகளும் எதெல்லாம் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோமோ அதே ஃபீலு இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கும் அது ஆடியன்ஸ்க்கும் நான் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இதுலேருந்து எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, படையப்பான்றதை வந்து அந்த பீரியட் படமா மட்டும், நைன்டிஸ் படம் மட்டும் இல்லை, ஆல் டைம் மூவி. அது ஏன்னா எல்லாருக்கும் எனி டைம் பார்த்தா கூட அது கனெக்ட் ஆகுதுன்றது தோணுது.
படையப்பா படத்தை எத்தனை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்க?
அதனால கவுண்டிங்ல நான் பண்றது இல்லைங்க. எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ பார்த்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இதுல மற்ற படங்களை கம்பேர் பண்ண இந்த படத்தோட கவுண்ட்ன்றது கம்மி தான். காரணம் என்னன்னாக்கா, இந்த ரிலீஸ்க்கு அப்புறம் ரீ ரிலீஸ் வந்து பெருசாக இந்த படம் வரல. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கிற படம் மறுபடியும் இப்போ பார்க்குறோம்.
எதிர்பார்த்தீங்களா படையப்பா ரிலீஸ் ரீ ரிலீஸ் ஆகும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக எதிர்பார்த்தோம் இது வரும்ன்றது தெரியும். பட் இது பர்த்டேக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸாக சடனாக வரும்ன்றதை நான் எதிர்பார்க்கல.